போன வீடியோல உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பரேலி அப்படிங்கிற ஊர்ல நடக்கவிருந்த மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம், நமது கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு தீட்டப்பட்ட சதித்திட்டம் எப்படி முறியடிக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆனா இதற்கான அடித்தளம் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்பாகவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சில தகவல்கள் வந்திருக்கு. அது எந்த மாதிரி தகவல், எப்படிப்பட்டது, அதனுடைய தாக்கம் என்ன, அந்த சதி எப்படி முறியடிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் போன வீடியோல சொன்ன மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, உத்தரப்பிரதேஷ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா இது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பீகார், கிட்டத்தட்ட சில மத்திய பிரதேசின் சில பகுதிகள், ஆனால் வெகுவான பகுதிகளாக மகாராஷ்டிராவில் இது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. என்ன மாதிரி ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I love mohammed அப்படிங்கிறது தான் இந்த சதி திட்டத்தினுடைய ஒரு பேக்ரவுண்டு. I English letter, இந்த பக்கம் முகமது, நடுவில் வந்து சிவப்பு கலர்ல ஹார்ட் சின்னம், I love mohammed அப்படின்னு. இதை வச்சு பேனர், பதாகைகள், அதுக்கப்புறம் கொடி, இதிலெல்லாம் இது பண்ணிட்டு ஊர்வலம் போயிருக்காங்க. இந்த ஊர்வலத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னன்னாக்கா ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிற சொல்லக்கூடியதுக்கு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெம்போ ஏற்றி கொண்டு போயிருக்காங்க. இது நடந்துகிட்டே இருந்திருக்கு கடந்த 2 மாதங்களாக. பல இடங்கள்ல பரவி ஒரு பதட்ட நிலையை அதிகரிக்க செய்துள்ளது அப்படிங்கிறது தெரிய வருது. இது ஒரு பக்கம். இப்ப எங்க வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், Waqf board act amendment bill பாராளுமன்றத்துல பாஸ் பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்குது. அந்த கேஸினுடைய அந்த வழக்கினுடைய தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு இன்னும் வரல. அதுல நடுவுல நடுவுல சில விஷயங்கள்லாம் வந்திருக்கு. அதை மக்கள் வந்து வேற மாதிரி திரிச்சு இது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் உள்ளது அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் எல்லாம் பரப்புரை செய்து வருகிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வக்ஃப் பை யூசர் அப்படிங்கிறத வந்து சுப்ரீம் கோர்ட்டு மத்திய அரசுக்கு ஆதரவாகத்தான் ஒரு இன்டரிம் ஒரு சஜஷன் இல்ல, அது வந்து என்னன்னா ஒரு விளக்கம் அளித்துள்ளார்கள். அது வந்து இந்த வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆதரவாக கொடுக்கப்பட்டதுதான். ஆனா வெளியில வந்து பல பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை கம்ப்ளீட்டா மாத்தி திரிச்சு வக்ஃப் போர்டு பில்லே அமெண்ட்மெண்ட் பில்லையே சுப்ரீம் கோர்ட்டை நிராகரிச்சு இது வெற்றி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பரப்புரை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. தயவு செய்து அதெல்லாம் நம்பாதீங்க. நான் பல முறை அடிக்கடி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், எந்த செய்தியுமே இந்த நாட்டுக்கு எதிராக ஒரு சின்ன எள் முனை அளவு கூட உங்களுக்கு மனசுல பட்டுச்சுன்னா அந்த செய்தியை உடனே நிராகரிக்கவும், நம்பவே நம்பாதீங்க. இது எல்லாமே உள்நாட்டு சதிகாரர்கள் மற்றும் வெளிநாட்டு சதிகாரர்களாக பரப்புரை செய்யப்பட்டு மக்களை குழப்புவதற்காக உள்ளதுதான். அது நல்லா தெள்ள தெளிவா புரிஞ்சுங்க தயவு செஞ்சு. இது என்னுடைய வேண்டுகோள். சரி, இந்த உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்கு, இன்னும் தீர்ப்பு வரலன்னு சொன்னீங்களா, அதை எதிர்த்து அல்லது அதை எதிர்த்து ஒரு போராட்டம் மாதிரி செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது All India Muslim Personal Law Board அப்படிங்கிற AIMPLB அப்படிங்கிற அமைப்பு இது இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முஸ்லீம் பர்சனல் லா போர்டுன்னு இருக்கு. இந்த நாட்டில் வந்து முஸ்லீம்களுக்கு தனியான பர்சனல் லா போர்டு இருக்கு. இந்துக்களுக்கு அந்த மாதிரி தனித்துவமான சட்ட அமைப்பு எதுவும் கிடையாது, போர்டு கிடையாது. இதுதான் நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. சரி, இது இருக்கட்டும். இந்த AIMPLB வந்து ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்காக ஊர்வலம் போய் போராட்டமா அதை மாற்றி அமைப்பதற்காக திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டு வச்சிருந்தது. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டெஸ்டிங் the water அப்படின்னுவாங்க. நிலைமையை வந்து எப்படி இருக்கு, அது சரியா இருக்கா, நம்மளால செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த I love Mohammed அந்த ஒரு முன்னெடுப்பை நடத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, வேண்டுமென்றே ஊர்வலம் போவது, அதில் சில நாட்டுக்கு எதிரான கோஷங்கள், இல்ல பெரும்பான்மை இனத்தவருக்கு எதிரான கோஷங்கள், இதெல்லாம் சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. அரைக்கூவல் அப்படின்றாங்களா, அதை மாதிரி செஞ்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து என் மாதிரி பார்க்கணும் அப்படின்னா, பெரும்பான்மை இனத்தையும் இல்ல மற்றவர்களையும் ஒரு மாதிரி தூண்டுதல் செய்யறாங்க. நாங்க இந்த மாதிரி கண்டபடி ஏசுவோம், கண்டபடி பேசுவோம், அதுக்கு நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஏதாவது எதிர் நடவடிக்கை எடுங்க, அப்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு வன்முறை வெடிக்கும். அந்த வன்முறையை வந்து உடனே அரசியலாக்கிடுவோம். இதுதான் முனைப்பு. இதுல வந்து ஒரு மாஸ் மூவ்மெண்டா வரும். அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுது, சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து 100% அவங்களுடைய மக்கள் என்ன செய்தாலும் அதுக்கு ஆதரவா நிக்க போறாங்க. ஆனா பெரும்பான்மையவர்கள் என்ன ஆயிடும், திடீர்னு இந்த மத சார்பின்மை வந்து ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டிக்கும் போது அந்த கூட்டத்துல இந்த மாதிரி கலவரத்தை தூண்டுவதும் வன்முறையை தூண்டுவதும் வன்முறை நடவடிக்கைகளை முன்னெடுத்து செய்வதும் தான் அதிகமாக போகும். இதை நம்ம கண்கூட பல இடத்துல பார்த்திருக்கோம். முன்னாடி பல இடத்துல இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், செஞ்சிருக்கோம். சரி, இது ஒரு பக்கம் ரைட். இதை தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டெஸ்டிங் the water அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த முன்னெடுப்பு மாதிரி செய்யும் போது அரசாங்கம் வீழ்ச்சிக்கிட்டு போலீஸ் மூலமாக, காவல்துறை மூலமா தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்தோ அல்லது சில தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து இதை ஆரம்பத்திலேயே அடக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த நடவடிக்கைகள் செய்யறாங்கல்ல, முன்னெடுத்து செய்த இஸ்லாமியர் இருக்காங்களா, அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க, அடங்கி ஒடுங்கி போவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, காவல்துறையினால எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அப்படியே கொஞ்சம் ஃப்ரீடம் மாதிரி விட்டுருக்காங்க அப்படின்ன உடனே இந்த முன்னெடுப்பு இன்னும் பல மடங்கு அதிகரிக்கப்படும். அதிகரிக்கப்படும் போது என்ன ஆகும், வழக்கம் போல வன்முறை தான், வழக்கம் போல நாடு குட்டிச்சோறு தான், அந்த மாதிரி ஒரு முனைப்புல கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இதுக்கு ஆரம்பமா ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க இந்த I love Mohammed அப்படிங்கிற மூமெண்ட். இந்த கூட்டம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இது வந்து குறிப்பா மகாராஷ்டிரால நடந்திருக்கு. பல நகர்ப்புறங்களையும் நடந்திருக்கு, பல ஊர்களையும் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. மகாராஷ்டிரால எங்கெங்கெல்லாம் நடந்திருக்குன்னா, குறிப்பா குர்லா, அதுக்கப்புறம் கல்யாண், கல்யாண் வெஸ்ட் ஈஸ்ட்னு இருக்கு, அந்த இடத்துல எல்லாம் நடந்தது. இதை தவிர பிகேசி என்று சொல்லக்கூடிய பாண்ட்ரா குர்லா காம்ப்ளெக்ஸ் அந்த ஏரியாவிலெல்லாம் இது மாதிரி நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த I love Mohammed இயக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த குரூப், அவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு ஸ்டிக்கர் வச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஐ நடுவுல வந்து இருதயத்தின் சிவப்பு கலர்ல இருக்கிற சிம்பல், அப்புறம் முகமது. அந்த ஸ்டிக்கரை போற வர வாகனங்கள் எல்லாத்துலயும் ஒட்டியிருக்காங்க. ஒரு பெரிய கும்பல். இது எல்லாமே வீடியோ இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்க சொல்றேன். இந்த போற வர அது வந்து டூ வீலரா இருக்கட்டும், ஆட்டோ ரிக்ஷாவா இருக்கட்டும், டெம்போ, ட்ரக்கு, பஸ், அரசாங்க பஸ் முதற்கொண்டு, தவிர தனிநபர் வாகனங்களான காரு, இது எதா இருந்தாலும் அதுல எல்லாம் என்ன வேணா உடனே அந்த ரோடுல போய் இடைமறிச்சு நின்று அவங்கள கட்டாயப்படுத்தி இந்த ஸ்டிக்கரை கண்ணாடியில ஒட்டியிருக்காங்க, I love mohammed அப்படின்னு. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஏதோ ஒரு தன்னிச்சையாக நடக்கக்கூடியது போன்ற ஒரு தோற்றத்தை உண்டாக்கி ஆல் ஆஃப் அ சடன் அப்படின்னுவாங்கல்ல, திடீர்னு இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க மும்பையில. நான் சொன்ன இந்த புறநகர் பகுதிகள் இது எல்லாமே இது மாதிரி செய்யும் போது அந்த வாகன ஓட்டிகளுக்கும் மக்களுக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குது, யாரால நடத்தப்படுகிறது, யார் இதுக்கு பின்னாடி, ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி செய்யும் போது யாருமே இந்த ஸ்டிக்கரை ஒட்டாதீங்க அப்படிங்கிற மறுப்பும் பெருமளவில் சொல்லப்படவில்லை. ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்ன உடனே அவர்களுக்கு வந்து கையாண்டிருக்காங்க, கை கலப்பெல்லாம் வந்திருக்கு, இல்ல இதை நீ ஒட்டித்தான் ஆகணும், அது மாதிரி கட்டாயப்படுத்திருக்காங்க. இதை உடனே வீடியோ எல்லாம் எடுக்கப்பட்டது. பொதுமக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வீடியோ எடுக்கிறோம். எடுத்து என்ன ஆயிடுச்சுன்னா, உடனடியாக காவல்துறை மகாராஷ்டிரா போலீஸுக்கு இது போய் சேர்ந்துருச்சு, மும்பை போலீஸ் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. உடனே அங்கங்க அங்கிருந்து வேன்லாம் கொண்டு வந்து இம்மீடியட்டா உடனடியாக இதெல்லாம் தடுக்கப்பட்டது. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சாங்களோ, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு அடாவடித்தனத்துல ஈடுபட்டாங்களோ அவங்க எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, அவ்வளவு பேர் விலங்கு இருக்காது இல்லைங்களா, அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா வரிசையா நிக்க வச்சு ஒவ்வொருத்தருக்கும் 2 அடி கேப் கயத்தை போட்டு கட்டியிருக்காங்க கையில, அப்படியே நீளமா கூட்டிகிட்டு போறாங்க. ஊர்வலம் மாதிரி கைது செய்தவர்கள் எல்லாரையும் ஜெயிலில் கொண்டு போய் அடைக்கிறதுக்கு கூட்டிக்கிட்டு போறாங்க. இந்த வீடியோ வந்திருக்கு. இப்ப இங்க நம்ம குறிப்பா எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த சிறுபான்மை மக்கள் எதுக்காக அடுத்தவர் தனி நபர்னுடைய அனுமதி இல்லாம இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டணும்? நீங்க உடனே சொல்லலாம், சார் தமிழ்நாட்டுல கூட நிறைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து அரசே செய்வது, அது மத்திய அரசு திட்டங்களுக்காக மாநில அரசே ஸ்டிக்கர் ஒட்டுவது. இப்ப கூட சமீபத்துல ஒரு நியூஸ் படிச்சேன், ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க அப்படின்னு. அது நடந்துகிட்டு தான் இருக்கும், அதை விட்டுடுங்க. நம்ம இந்த இதுக்கு வரும். ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் என்னன்னா சமூக நலன், இந்த இந்திய நாட்டினுடைய நலன், இந்த நாட்டினுடைய வருங்காலம், இதனுடைய எதிர்காலம், நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு எப்படி வந்து அப்படியே சேஃபா கொண்டு போய் சேர்க்க போறோம், அந்த இதுதான் முக்கியம். இப்ப இந்த சிறுபான்மை மக்கள் வந்து இது மாதிரி சொல்றாங்களே, இது நியாயமா, நேர்மையா, இது எப்படி இந்த மாதிரி செய்யறாங்க? இதே மாதிரி மற்றவர்கள் வந்து I love Mahadev அப்படின்னு ஒரு ஸ்டிக்கரை கொண்டு போய் ஒரு இஸ்லாமியருடைய வண்டியில ஒட்டினா அவங்க அதை பொறுத்து கொள்வார்களா? பொறுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியதே என்ன அப்படின்னா, நாங்க அடாவடியா உங்க வண்டியில இந்த மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டுவோம், நீங்க வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிங்க, நாங்க உடனே கைகலப்புல இறங்குவோம், அதை அப்படியே போராட்டமா மாத்துவோம், அதை அப்படியே வன்முறையா மாத்துவோம். இதுதான் குறிக்கோள், இதுதான் மெயினான குறிக்கோள். ஸோ ஆக மொத்தம் இவங்க தான் இந்த டெஸ்டிங் வாட்டர் வந்து மும்பையில பல இதுல செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி உத்தராகண்ட்ல செஞ்சிருக்காங்க. உத்தராகண்ட்ல வந்து இந்த மாதிரி I love Mohammed இயக்கம் தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து செஞ்ச உடனே வெகு விரைவாக உத்தராகண்டினுடைய முதல்வர் புஷ்கர் தாமி, அவர் நீங்க பார்க்கலாம், நீங்க நடக்கிறதே ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி சிங்கம் மாதிரி நடப்பாரு. உடனடியாக நடவடிக்கை எடுத்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் தகாத செயலில் ஈடுபட்டாங்களோ அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாரு. மிகப்பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை இந்த I love Mohammed அப்படின்னு இருக்கீங்களா, அதுக்கு அடுத்த சொல்லாக அவர்களுடைய தூதுவரனுடைய பெயரையும் போட்டிருந்தாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அசம்பாவிதத்துக்கு காத்துக்கிட்டு இருந்திருக்கும். இந்த ஸ்டிக்கர் எனக்கு வேண்டான்னு சொல்லி வெறும் I love Mohammed அப்படிங்கிற ஸ்டிக்கரை மட்டுமே பிச்சு எடுத்து வேண்டான்னு போட்டதுக்கு உங்க மேல அவங்க வந்து குற்றச்சாட்டு எப்படி வைப்பாங்கன்னா, எங்களுடைய மதத்தை இழிவுபடுத்தி விட்டார், பிளாஸ்பமி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது நாட்டின் ஏதாவது ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு மசூதி யார் ஒரு செய்யாங்க என்ன அவங்கள பத்தி தகவல் இல்லாட்டா கூட அவங்க மேல வந்து ஒரு சட்டத்தை விதிச்சிருவாங்க. அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் படி பிளாஸ்பமி அதுக்கான பட்டுவா அப்படின்னு சொல்றதை விதிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப கஷ்டம் வெளியே வர்றதோ போறதோ. இப்ப வெறும் I love முகமதுக்கே இந்த மாதிரி ஒரு கூத்து நடக்கும், இந்த மாதிரி ஒரு இருக்கு நடவடிக்கை எடுக்க முடியும் போது அவர்களுடைய இறை தூதரனுடைய பெயரும் அந்த ஸ்டிக்கர்ல இருந்திருந்தா எப்பேற்பட்ட அசம்பாவிதம் நடந்திருக்கும், யோசிச்சு பாருங்க. இதுதான் வந்து இப்ப பேசு பொருளாக உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, உத்தராகண்ட் இந்த மூன்று மாநிலங்கள்ல பல ஊர்கள்ல இருக்கு. நல்ல வேளை இதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதைத்தான் ராகுல் காந்தி அடிக்கடி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, நான் இதை காமிக்கிறேன், நீங்க பார்க்கலாம், நீங்களே பார்க்கலாம். இவர் என்ன சொல்லியிருக்காரு, எப்படி படிச்சிருக்கு. We are playing the game of mass mobilization. That is the only way we have. ராகுல் காந்தி, Congress leader. Civil unrest, riots, anarchy, this is what Pappu means. நாங்க மாஸ் மொபிலைசேஷன் செய்யணும்ன்றோம். கேம் ஆஃப் மாஸ் மொபிலைசேஷன். நான் கேம் தியரி கேம் தியரின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது one of the game theory. மக்களை எப்படி உணர்ச்சி பூர்வமாக தூண்டிவிட்டு அரசுக்கு எதிராக செயல்பட வைப்பது, அது ஒரு கேம் தியரி. மாஸ் மொபிலைசேஷன் சொல்றாரு. இந்த ஜென் இசட் மாதிரி நேபாள நடந்த மாதிரி, பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி, ஸ்ரீலங்கால நடந்த மாதிரி இந்தியாவிலும் நடக்கும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் தான் அது. நேர்மையான அரசியல் செய்யறதுக்கு தகுதியே இல்லாதவராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டு விட்டார்.
ஸோ இந்த அதாவது எதையுமே நேர்மையா செய்ய மாட்டாங்க. இப்ப ஓட்சோரி எடுத்தாங்க, அது பிசு பிசுத்து போயிடுச்சு. பீகார் மக்களே இதை நிராகரிச்சுட்டாங்க, ஆல் ஓவர் இந்தியா நிராகரிச்சுட்டாங்க. அதோட இல்லாம எலெக்ஷன் கமிஷன் வந்து அவர் அபிடவிட் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொடுத்தாங்கன்னா உடனே அது பொய்ன்னு சொல்லி கேஸ் போட்டுடலாம். அவர் கொடுக்க மாட்டேங்கிறார். அவர் தான் சொல்லிட்டாரு, நீங்க இதெல்லாம் வந்து கோர்ட்ல தீர்க்க வேண்டிய விஷயம் கிடையாது, இது மக்கள் மன்றத்துல வைக்க வேண்டியது, ஒரு மாஸ் மொபிலைசேஷன் மூலமாக இதற்கான வந்து போராட்டங்களை நடத்தி தீர்வு காண வேண்டியது இந்த தேர்தல் ஓட்டு திருட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் கோர்ட்டுக்கு போக மாட்டேன், அங்க தீர்வு கிடைக்காது. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், அவர் சொன்னது எல்லாமே போய் தகுடு தத்தம் அப்படின்னு. அதனால அது முறியடிக்கப்பட்டு விடும் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் தோத்து போயிடுவாரு கோர்ட்ல அப்படிங்கிறது. அதனாலதான் மாஸ் மொபிலைசேஷனை பத்தி இப்ப கையில் எடுத்திருக்காரு. அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தான் வெளிநாட்டுல போய் திட்டமிட்டு செய்யறாங்க. அந்த மாதிரி வெளிநாடு போகும்போது என்ன ஆகுதுன்னா, சில சமயம் திரும்பி வந்து பண்றாரு, சில சமயம் அங்க எதையாவது உளறிட்டு மக்களை திசை திருப்பிட்டு இங்க போராட்டத்தை உருவாக்கிடுறாங்க. ஸோ இதுல நாம தான் விழிப்பாக இருந்து நமது நாட்டை நமது வருங்கால சந்ததியினருக்கு சிந்தாமல் சிதறாமல், பாரதி சொன்னது போல சேதமில்லாத இந்துஸ்தானம் கும்பிடடி பாப்பா என்று கும்பிடடி பாப்பா, அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு போகணும். நமக்கு வருங்கால சந்ததியினர் முக்கியம், அவர்களுடைய நலன் முக்கியம். தயவு வதந்திகள் இல்லாம இந்த மாதிரி ஏதாவது ஒரு முன்னெடுப்பு. கடைசியா நான் இதுல ஒரு வேண்டுகோள் இல்ல ஒரு இது மாதிரி என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இது தமிழ்நாட்டில் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்று சொல்ல முடியாது. சரி, ஒருவேளை சாத்தியக்கூறுகள் இருந்து இதை மாதிரி ஒரு நடவடிக்கை நாளைக்கே தமிழ்நாட்டில் இல்ல கர்நாடகாவில், அதாவது காங்கிரஸோ இல்ல இந்தி கூட்டணிகள் எந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருக்காங்களோ அங்க இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினாங்கன்னா, போலீஸ் உத்தரப்பிரதேஷ் போலீஸ் மாதிரியோ, மும்பை போலீஸ் மாதிரியோ, இல்ல உத்தராகண்டுடைய போலீஸ் மாதிரியோ, காவல்துறை மாதிரியோ செயல்படுவார்களா? அது நம்ம சிந்திக்கணும். சரி, செயல்படுவார்கள் படமாட்டார்கள்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளை வந்து அவங்க தூண்டி விடுவதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப இரண்டு இதே மாதிரி இயக்கம், ஒண்ணு வந்து I love Mahadev அப்படிங்கிறது ஒண்ணு ஆரம்பிச்சு பதிலடி, சரியான பதிலடி கொடுத்திருக்கப்படும். இன்னொன்னு வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு, அது ஏற்கனவே இருக்கு, அதை இன்னும் பலப்படுத்தி விரிவுபடுத்தி அவங்களுக்கு பதிலடியாக.
இந்த I love mohammed இயக்கம் ஏதோ வண்டிகள்ல மட்டும்தான் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அதன் மூலமா கலவரத்தையும் வன்முறையும் தூண்ட போறாங்கன்னு பார்த்தோம்னா அதோட அவங்க நிக்கல. ரூபா நோட்டுகளை உதாரணமா இந்த படத்தை நீங்க பாருங்க, 500 ரூபா நோட்டுலையும் I love முகமட்னு அந்த காந்தி இருக்கிறதுக்கு பக்கத்துல பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணாக்க ஆர்பிஐனுடைய பாலிசியான கிளீன் நோட் பாலிசி படி இது செல்லுபடி ஆகாது. அதுல யாராவது ஒரு சின்ன எழுத்து இருந்தாலோ கையெழுத்து போட்டாலோ அது இனிமே செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்டுள்ளது.
அப்ப இந்த இந்திய ரூபாய்கள் எல்லாம் செல்லுபடி ஆகாம போகும். இவங்க மேல இந்த மாதிரி செய்யறதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நம்மளும் அந்த மாதிரி நோட்டு இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்த நோட்டு இருந்ததுன்னா அதை வாங்குறத தவிர்த்தா நமக்கு நல்லது.
ஸோ ஆக மொத்தம் என்னன்னா, எல்லா மாநிலங்களிலும் ஒரு பதட்ட நிலை அப்படியே நிலவிக்கிட்டே இருக்கு. எங்கேயாவது ஏதாவது ஒரு போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸும் அதை சார்ந்த இந்தி கூட்டணிகளும் கட்சிகளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நாட்டை பிளவுபடுத்தணும், நாட்டை பொருளாதாரத்தை சீர்குலைக்கணும், இதுதான் அவங்களுடைய அப்ஜெக்டிவ். இதுல மதத்தை வச்சு இப்ப விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இது மிக மிக மோசமானது, கொடியது, ரொம்ப டேஞ்சரஸ் அப்படிங்கிறதான். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.